எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபூஸ் சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் மகர ராசி அன்பர்களே, இந்த பதிவிலே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட் இருபத்தி ஆறு துவங்கி செப்டம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வாரத்திற்கான இந்த ஏழு நாட்களுக்கான கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்கள் ராசி பலன் முதல் ஏழு நிமிடத்திலும், அதைத் தொடர்ந்து திதி மற்றும் நட்சத்திரங்கள் தரக்கூடிய ஒரு நாளினுடைய சிறப்புகள் இந்த ஏழு நாட்களுக்கும் தொடர்ந்து இந்த பதிவிலே உங்களுக்கு ராசி பலன்களை கணித்தும் திதி நட்சத்திரங்களினுடைய சிறப்புகளை தொகுத்தும் இந்த பதிவிலே தருகின்றேன். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகின்றேன். எனது அன்பு மகர ராசி நேயர்களே, இந்த வாரத்தினுடைய துவக்கம் என்பது சுக்கிரன் உங்களுக்கு யோகத்தை அள்ளி தரக்கூடிய சுக்கிரன் கேதுவோடு இணைந்திருக்கிறார். இதில் ஒரு சுபத்துவ நிகழ்ச்சி என்ன? குருவினுடைய பார்வை பலம் என்பது பாக்கியஸ்தானத்திலே ஒன்பதாம் இடத்துல இருக்கிறது. அதே சமயத்துல வாரத்தினுடைய துவக்கத்திலேயே செவ்வாயினுடைய பெயர்ச்சி மிதுன செவ்வாய் உங்களுக்கு ஆறாம் இடத்திலே செவ்வாய் சென்று அமர்ந்திருப்பது உங்களுக்கு லாபத்தை தரக்கூடிய லாபஸ்தானத்திற்கும் அதிபதி, அதே சமயத்துல நான்காம் இடத்திற்கும் அதிபதி, சுகஸ்தானத்திற்கும் அதிபதி. இது ஆறாம் இடத்திற்கு சென்று அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சூழ்நிலையில ஆறாம் இடத்திலிருந்து பாக்கியத்தை பார்க்கிறது. ஆகையினால் நிலம், வீடு, வாகனங்கள் சார்ந்த விஷயத்துல சற்று கூடுதல் கவனம், கூடுதல் எச்சரிக்கை என்பது வேண்டும். எதிரிகளினுடைய விஷயங்களிலே சற்று கூடுதல் அக்கறையோடு இருக்க வேண்டும். ஆனால் செவ்வாய் ஆறாம் இடத்திலே சென்று மறைந்திருக்கிறது என்று இந்த நிலையை எடுத்துக்கொள்ளும் போது மிகப்பெரிய ஒரு வீரத்தோடு விவேகத்தோடு செயல்பட்டால் ஏதேனும் ஒரு வகையில இதுவரை உங்களுக்கு பலன் தரவில்லை என்ற விஷயங்களிலிருந்து மாறுபட்டு செயல்படும் போது மிகப்பெரிய வெற்றி என்பது நிச்சயமாக இருக்கும். அஷ்டம நிலையில இருந்த புதன் வக்கர கதியிலேயே இந்த வாரம் முழுக்க ஆயில்ய நட்சத்திரம் கடகம், அதாவது உங்களுடைய ஏழாம் இடத்திலே சஞ்சாரம் என்பது, இந்த வார கடைசியிலே இந்த புதன் நேர்கதிக்கு மாறுவது, இவையெல்லாம் உங்களுடைய வாழ்க்கை துணை வேலை செய்யக்கூடிய இடத்துல எந்த விதமான ஒரு முக்கிய முடிவு எடுத்தாலும் சற்று அலசி ஆராய்ந்து பொறுமையோடு எடுக்கும் போது அதுல வெற்றிகளை தரும். புதன் மற்றும் சுக்கிரன் இருக்கக்கூடிய அந்த நிலைகளை பார்க்கும்போது உங்களுடைய வாழ்க்கை துணை வழியாக, உங்களுடைய தந்தையின் வழியாக ஆதரவையும் அனுகூலத்தையும் பெற்று நீங்கள் அற்புதமாக ஒரு மன்னனுக்கு நிகரான சந்தோஷங்களை அடைய முடியும். வார துவக்கத்திலேயே ஐந்தாம் இடத்திலே அமர்ந்திருக்கக்கூடிய அந்த குருவினுடைய அந்த அமர்வு, அந்த இருக்கக்கூடிய நிலை அந்த குருவினுடைய பார்வை பலம், அதனோடு கூட சந்திரன் வார துவக்கம் மற்றும் வாரத்தினுடைய முடிவிலே குருவோடு இணைந்து தரக்கூடிய அந்த கஜகேசரி யோகம் உங்களுக்கு இழந்த நற்பெயர், இழந்த புகழ், வெற்றி அடைய முடியாது இருந்த நிலைகளிலே இப்போது வெற்றி அடையக்கூடிய யோசனைகளை தரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. ஆகையினால் கிரக நிலைகளை இந்த கஜகேசரி யோகத்திற்குள் அடைபட்டிருக்கக்கூடிய ஐந்து முதல் எட்டுக்குள் இருக்கக்கூடிய அந்த நிலைகளை பார்க்கும்போது, அதாவது ஐந்தாம் இடம் முதல் எட்டாம் இடம் அஷ்டமஸ்தானத்தில் வரை இந்த கஜகேசரி யோகம் அடங்கி இருக்கிறது. அதோடு மட்டுமல்லாமல் இரண்டாம் இடத்திலும் வாரத்தினுடைய கடைசியிலே கஜகேசரி யோகத்தினுடைய பார்வை பலம் என்பது இருக்கும். அதாவது சந்திரனுடைய பார்வை என்பது சனியின் மீது, சூரியன் மற்றும் சந்திரன் இணைந்து. ஆகையினால் பெண்கள், பெண்கள் சார்ந்த விஷயம், அதோடு மட்டும் தாய்க்கு நிகரானவர்கள் உங்களுடைய வீட்டிலே உள்ள பெண்களுக்கு அவர்களுடைய ஆலோசனை அல்லது அவர்களுக்கு மரியாதையோடு நடத்துவது, வேலை செய்யக்கூடிய இடத்திலே இருக்கக்கூடிய பெண்கள் அவர்கள் சார்ந்த விஷயத்திலே கண்ணியத்தோடும் மரியாதையுடனும் இருப்பது என்பது வெற்றிக்கான ஒரு வழியாக அமையும். மிக முக்கியமாக நீங்கள் பார்க்க வேண்டிய விஷயம் அல்லது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், யோகத்தை அள்ளித்தரக்கூடிய சுக்கிரன். இந்த சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல கேதுவோடு இணைந்து குருவினுடைய பார்வை பெறுவது, குரு பகவான் தேவகுரு என்று சொல்லக்கூடிய அந்த குரு பகவான் ஐந்தாம் இடத்துல சுக்கிரனுடைய வீட்டிலேயே அமர்ந்திருப்பதும் இது ஒரு நிலையிலே பரிவர்த்தனை போன்ற ஒரு அமைப்பை தரும். அதாவது கிரகங்கள் பரிவர்த்தனை போன்ற அமைப்பை தரும். இது மிக கவனமாக இருக்கும்போது மிகப்பெரிய வெற்றியை, பூர்வ ஜென்ம புண்ணிய பலன்களை பெற்று விடுவதற்கான வாய்ப்பு. அதோடு மட்டுமல்லாமல் இந்த புதன் பகவான் இந்த வக்ரகதி நிலையிலே ஆயில நட்சத்திரத்தில் இருக்கும்போது பூர்வ ஜென்ம புண்ணியத்தினுடைய பலனையோ அல்லது பூர்வ ஜென்மத்தின் புண்ணியம் குறைந்திருந்தால் அந்த விஷயங்களை உணர்ந்து செயல்படுத்தி மாற்றிக்கொள்ளும் போது வெற்றி பெறக்கூடிய அமைப்பை இந்த வார கிரக நிலைகள் உங்களுக்கு அற்புதமாக தருகிறது. ஆகையினால் ஏதேனும் ஒரு மாற்றம் என்றால் அந்த முன்னேற்றத்தை நோக்கிய மாற்றமாக அதை நீங்கள் மாற்றி செயல்படுத்தும் போது நிச்சயமாக அது வெற்றியை தந்துவிடக்கூடிய ஒரு மாபெரும் மாற்றமாக இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் இந்த வாரத்துல நல்ல ஒரு பெயரையும் அதே சமயத்துல கல்வியிலே அவர்கள் முன்னேறிய நிலையிலும் திருமணமாகக்கூடிய வாய்ப்பிலே அல்லது வயசிலே இருக்கக்கூடியவர்கள் நிச்சயமாக அந்த திருமண வாய்ப்பு அதிகமாக கிடைக்கக்கூடிய அமைப்பு என்பதும் இந்த வாரத்திலே அமைகிறது. கோபத்தை தவிர்க்க வேண்டும். எதையுமே பதறாமல் செய்யும் போது அந்த விஷயம் உங்களுக்கு முழு பலன்களையும் தரும். அதிகப்படியான வீண் செலவுகளை தவிருங்கள். அதிகப்படியான வீண் விரய போக்குவரத்தை தவிருங்கள். பொழுதுபோக்கு அம்சங்களுக்கு செலவிடக்கூடியதாக இருந்தால் அதை தவிருங்கள். வெளியிலே உணவு வாங்குவதை அத்தியாவசியம் என்றால் மட்டுமே செய்ய வேண்டுமே தவிர உணவை விலை கொடுத்து அதிகமாக வாங்கி அதன் மூலமாக உடல்நல கோளாறுகளுக்குள் கூட சிக்கிக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கும். ஆகினால் அவற்றிலே சற்று கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட உங்களுடைய குழந்தைகளினுடைய நலன் என்பது இந்த வாரத்திலே சிறப்பாக அமைவதற்கு பல வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் நீங்கள் எது நன்மை என்று யோசித்து அந்த நன்மை தரக்கூடிய விஷயங்களை உங்களுடைய குழந்தைகளுக்கு ஆலோசனையின் பேரிலே தர வேண்டும். அதே போல் காதல் விஷயத்திலே சற்று கூடுதல் எச்சரிக்கை, கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டும். வேலை செய்யக்கூடிய இடத்திலே தேவையற்ற பேச்சை தவிர்க்க வேண்டும். எதிர்நிலைகளை வெற்றி கொள்ள கடன், எதிரி, நோய் இவற்றை வெற்றி கொண்டு வாழ்க்கையை வருங்காலத்தில் வசந்தமாக்கக்கூடிய வாய்ப்புகள், அந்த யோசனைகள், அந்த நுட்பம் இப்போது உங்களுக்கு தெரிய வரும். விடாமுயற்சி எதிலுமே விஸ்வரூப வெற்றியை மகர ராசி என்பவர்களுக்கு நிச்சயம் தரும். உடல்நிலையை சீராக வைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் மனநிலையை சீராக வைத்திருக்க வேண்டும். உங்களுடைய வேலை பளு அல்லது அலுவலகம் சார்ந்த அதிகப்படியான அலைச்சல், போக்குவரத்து அது இந்த வாரத்திலே சற்று கூடுதலாக இருக்கக்கூடிய அமைப்பு என்பது இருக்கு. இதனால் அழுத்தம், மன அழுத்தம், உடல் சோர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கும். இவற்றை தவிர்த்து உடல் நலத்திற்கு போதிய முன்னுரிமை தர வேண்டும். எனது அன்பு நேயர்களே, இந்த வாரம் அதாவது ஆகஸ்ட் இருபத்தி ஆறு துவங்கி செப்டம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு கலியுகம் குரோதி ஆண்டு ஆவணி பத்து முதல் ஆவணி பதினாறாம் தேதி வரை. இதிலே சந்திரன் ரிஷப ராசி கார்த்திகை நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நாலு டிகிரியிலே பயணத்தை துவங்கி சிம்மம் மகம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம் நாலு டிகிரி வரை அதனுடைய பயணம் என்பது இருக்கும். இதுதான் இந்த வாரத்தினுடைய பலன்களை தருகிறது. இது மிக அற்புதமாக கஜகேசரி யோகத்தை உங்களுக்கு தருகிறது. ஆகையினால் எல்லா ராசிக்காரர்களுக்கும் பொதுவாகவே நற்பலன்களை தரக்கூடியதாகத்தான் இருக்கும். இது மிக முக்கியம் என்னவென்றால் இந்த வாரத்தில இரு பெயர்ச்சிகள், செவ்வாயினுடைய பெயர்ச்சி மிதுன பெயர்ச்சியாக இருக்கும். செவ்வாயினுடைய மிதுன பெயர்ச்சி மட்டுமல்லாமல் சுக்கிரன் இந்த வாரத்தினுடைய துவக்கம் முதலேயே கன்னி ராசியிலே சுக்கிரன் நீச்சம் பெற்று கேதுவோடு இணைந்து குரு பார்வை பெறுகிறார். இந்த வாரம் முழுக்க குரு பார்வை மட்டுமல்ல, செவ்வாயினுடைய பார்வையும் இந்த சுக்கிரன் பெறுவார். இது ஒரு மிக மிக ஒரு முக்கியமான ஒரு நிலை. புதன் வக்கரம் பெற்றிருக்கக்கூடிய புதன் ஆகஸ்ட் ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் வக்கரம் பெற்று சிம்மராசியிலே இருந்த புதன் ஆகஸ்ட் இருபத்தி இரண்டிலே கடகத்திற்கு வந்தார். அந்த கடகராசியில இருக்கக்கூடிய புதன் வக்ர நிவர்த்தி என்பது ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பது வியாழக்கிழமை என்று இருக்கிறது, நேர்கதிக்கு மாறும். ஆகையினால் இதனால் புத்தி சார்ந்த விஷயம், யோசனைகளில் வெற்றி என்பதை தரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படும். சற்று சிந்தை தடுமாறாமல் செயல்படக்கூடிய நிலைகளிலே வெற்றி என்பது இருக்கும். ஆவணி பத்து திங்கட்கிழமை, அதாவது இருபத்தி ஆறு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நள்ளிரவு இரண்டு இருபது, அதாவது மறுநாள் காலை வரை அஷ்டமி, அதன் பின்பு நவமி. ஆகையினாலே இந்த நாள் அஷ்டமியாக இருக்கிறது. மிக மிக சிறப்பான அஷ்டமி. அஷ்டமிக்கு பல சிறப்புகள் இருக்கிறது. அதிலும் இந்த ஆவணி அஷ்டமி என்பது கோகுலாஷ்டமி. கண்ணன் பிறந்த இந்த அற்புத நாளை நீங்கள் நிச்சயமாக கிருஷ்ணருடைய சிறப்புகளை பற்றி அறிந்து உங்களுடைய குழந்தைகளுக்கும் சொல்லி, கிருஷ்ணருக்கு பிடித்தது பல பலகாரங்கள், கிருஷ்ணரனுடைய கதையை கேட்டு இந்த நாளை சிறப்பாக கொண்டாடுவதன் மூலமாக வாழ்க்கையினுடைய தத்துவங்களை புரிந்து கொள்ளலாம். இந்த நாளிலே தில தர்ப்பணங்கள் செய்ய ஏற்ற நாளாகவும் அமைகிறது. இது சிவ விரதம் செய்ய அல்லது கிருஷ்ண விரதம் செய்வதற்கு ஏற்ற நாள். பத்து முக்கிய நன்மைகளை தரக்கூடிய, சிறப்புகளை தரக்கூடிய அற்புதத்தை கொண்ட நாளாக அமைகிறது. இந்த நாளிற்கு மேலும் ஒரு பெயர் காலாஷ்டமி என்று பெயர், சானு அஷ்டமி என்ற பெயரும் உண்டு. சானு அஷ்டமி நாளிலே இந்த நாளிலே உப்பு நீரை மற்றும் சிறிதளவு நீரிலே உப்பு கொஞ்சம் போல் போட்டு அதை அருந்துவதன் மூலமாக, அதாவது விரதம் இருப்பவர்கள் மிக சிறிதளவிலே உப்பை நீரிலே போட்டு நீரை மட்டும் அருந்துவதன் மூலமாக, சிவ வழிபாடு செய்வதன் மூலமாக நற்கதி தரக்கூடிய அற்புதங்களை தரக்கூடிய நாளாக அமைகிறது என்று சித்தர்கள் அருளி இருக்கக்கூடிய வாக்கு. இது வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையிலே பார்க்க வேண்டும் என்றால் அதிகாலையிலே கிருத்திகை நட்சத்திரம் இருக்கும். ஆகையினால் முருகன் வழிபாட்டிற்கு காலையிலே ஏற்ற நாளாகவும் அமைகிறது. அடுத்தது செவ்வாய்க்கிழமை ஆவணி பதினொன்று இருபத்தி ஏழு ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நவமி இரவு நள்ளிரவு ஒன்று முப்பத்தி எட்டு வரை இருக்கிறது. இந்த நாள் நாள் முழுவதும் அமிர்த யோகம் சித்த யோகம் கொண்ட நாளாக அமைகிறது. இந்த நாளில ஸ்ரீ ஜெயந்தி நாள் என்று போடப்பட்டிருக்கும். அதாவது திங்கட்கிழமை கிருஷ்ண ஜெயந்தி, இது ஸ்ரீ ஜெயந்தி. காலையில ரோஹிணி நட்சத்திரம். ஏனென்றால் சிலர் ரோஹிணி நட்சத்திரத்தில் தான் கிருஷ்ணர் அவதரித்தார் என்ற அந்த வாக்கிற்கு ஏற்ப இது ஸ்ரீ ஜெயந்தியாக போற்றப்படக்கூடியது, அல்லது பாஞ்சராத்திர ஸ்ரீ ஜெயந்தி. இந்த நாள் சனி பகவான் அவதாரம் செய்த தினம். ஆகையினால் சனி ஜெயந்தி. ஆவணியிலே ரோஹி நட்சத்திரத்திலே சனி பகவான் அவதாரித்த நாள் சனி ஜெயந்தி. ஆகையினால் சனி பகவானுக்கான எளிய வழிபாடு, நவகிரக சன்னிதானங்கள் உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருந்தால் அங்கு சென்று சங்குப்பூ போன்ற நீல நிற பூக்களை வைத்து வழிபாடு செய்வது, சனி பகவானுக்கான வழிபாடை செய்வது சிறப்பையும் ஏற்றத்தையும் தரும். சனி பகவான் தோஷங்கள் ஏதேனும் இருந்தால் அதிலிருந்து நீங்கள் நிவர்த்தி பெறுவதற்கு, அதாவது ஒரு அளவிற்காவது அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கான வாய்ப்பை இந்த நாளிலே செய்யக்கூடிய இந்த சனி ஜெயந்தி பூஜையானது உங்களுக்கு சிறப்பை ஏற்படுத்தி தரும். அடுத்து புதன்கிழமை ஆவணி பன்னிரெண்டு ஆகஸ்ட் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இது தசமி திதி.
இரவு ஒன்று இருபது வரை, அதாவது மறுநாள் காலை ஒன்று இருபது வரை தசமி இருக்கிறது. யோகம் நாள் முழுவதும் சித்த யோகம். ஆகையினால் சட்டமுனி சித்தர் ஜெயந்தி வழிபாடு, முழு சுப முகூர்த்தம், திருமணம், காது குத்த, புதிய பதவி ஏற்க, ஜாதக பரிவர்த்தனைகள் செய்ய, திருமணம் சார்ந்த விஷயங்களை துவக்க, புதிய வாகனம் வாங்குவதற்கு, புதிய வாகனத்தை வாங்கியது ஓட்டி பழகுவதற்கு, அது புதிதாக ஏறி அதற்கான செயல்களில் ஈடுபடுவதற்கு, ஏதேனும் ஒரு தொழில் சார்ந்த வாகனம் வாங்கியிருந்தீர்கள் என்றால் அதில் ஏறி வாகனத்திலே அந்த தொழிலுக்கான விஷயங்களை துவங்க, சாந்தி முகூர்த்தம், மருந்துண்ண, நோய் இருக்கிறது என்றால் அது சார்ந்த விஷயங்களை தீர்வு காண்பதற்கு, நல்ல மருத்துவரை அணுகுவதற்கு, இவையெல்லாம் சிறப்பு தரக்கூடிய நாளாக இருக்கு. புதன்கிழமை அமைகிறது. அடுத்தது வியாழக்கிழமை ஆவணி பதிமூன்று இருபத்தி ஒன்பது ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இந்த நாள் ஏகாதசி. இந்த நாள் முழுவதும் ஏகாதசி, காமிகா ஏகாதசி. உங்களுடைய மன அபிலாஷைகள், அதாவது ஆசைகள், ஏதேனும் எண்ணங்கள் இருந்தால் அதை நிறைவேற்றிக் கொள்வதற்கு நாள் முழுக்க விரதம் இருந்து விஷ்ணுவை வேண்டுவது என்பது உங்களுடைய அந்த இஷ்டங்கள் நிறைவேற்றி தரக்கூடிய அமைப்பை இந்த நாளினுடைய அந்த விரதம் ஏற்படுத்தி தரும். துளசி மாலை அலங்காரம் செய்து விஷ்ணு பகவானிற்கு நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது, தங்கத்தை வைத்து வழிபாடு செய்வது, சொர்ணாபிஷேகம் செய்த அந்த பலன்களை பெறக்கூடிய அமைப்பை இந்த நாள் உங்களுக்கு தருகிறது. இந்த நாள் மாலை நாலு முப்பத்தி ஒன்பது வரை மரண யோகம். ஆகையினாலே சுபகாரியங்களை அதுவரை தவிர்ப்பது நல்லது. அதன் பின்பு அமிர்த யோகமாக அமைகிறது. ஆகையினாலே ஐந்து மணிக்கு மேல், மாலை ஐந்து மணிக்கு மேல் ஏதேனும் ஒரு சுபகாரியத்தை செய்ய வேண்டும் என்று இருந்தால் கட்டாயம் செய்துதான் ஆக வேண்டும் என்றால் அதை செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். ஐந்து மணி வரை நல்ல விஷயங்களை துவக்குவதை தவிர்ப்பது நல்லது. அடுத்தது வெள்ளிக்கிழமை ஆவணி பதினாலு முப்பது ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்தயோகம் மாலை ஐந்து ஐம்பத்தி ஆறு வரை வெற்றியை தரும் துவாதசியாக இது அமைகிறது. இந்த துவாதசி பாரணை, அதாவது இது ஜெயந்தி துவாதசி என்று சொல்வார்கள். காலையிலே ஏழு நாற்பத்தி ஏழுக்கு விரதம் இருந்தவர்கள், அதாவது ஏகாதசி விரதத்தை வியாழக்கிழமை இருந்தீர்கள் என்றால் ஏழு நாற்பத்தி ஏழுக்கு பலகாரங்களை எல்லாம் செய்து விஷ்ணுவிற்கு படைத்து ஹரி வாசனம் என்று சொல்வார்கள். இந்த காலையில ஏழு நாற்பத்தி ஏழு இந்த நேரத்துல தீப ஆராதனை செய்து வழிபாடு செய்வது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த நாளிலே திலஹோமம் தில தர்ப்பணங்கள் செய்ய வேண்டிய அவசியம், அதாவது உங்களுக்கு கடமைகள் இருந்தால் அதை செய்ய ஏற்ற நாளாக இருக்கிறது. புனர்பூசம் நட்சத்திரம் ஆகையினாலே இந்த நாளிலே சீமந்தம் செய்ய, வளக வளைகாப்பு செய்ய, திருமணம், வாஸ்து பூஜை செய்ய, திருமணம் சார்ந்த விஷயங்களை துவக்க, கல்வி துவங்க, புதிய கோர்ஸ் படிப்பை ஏதேனும் சேர்வதற்கு, ஆன்லைன் வழியிலே இதுதான் புதிதாக கற்க வேண்டும் என்று நினைத்தீர்கள் என்றால் அதை இந்த நாளிலே துவங்குவது சிறப்பை ஏற்படுத்தும். புதிய பதவிகள் ஏற்பதற்கு, விவசாயம் செய்கிறீர்கள் என்றால் டிராக்டர் மூலமாக உழுதல் செய்வதற்கு, வெளிநாடு செல்ல வாய்ப்பு இருந்தால் அந்த வாய்ப்பில் இந்த நாளிலே வெளிநாடு செல்வதற்கான வேலைகளை துவங்குவதற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது சனிக்கிழமை ஆவணி பதினைந்து முப்பத்தி ஒன்று ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்த யோகம் இரவு ஏழு முப்பத்தி ஒன்பது வரை சித்த யோகம். இந்த நாளுக்கான சிறப்பு என்னவென்றால் சனிக்கிழமைகளிலே வரக்கூடிய பிரதோஷத்திற்கு மிக அதீத பலன் உண்டு. பல தோஷங்கள் இதனால் நிவர்த்தி ஆகிறது என்று இதனால் பலன் பெற்ற அனைவரும் சொல்ல நாம் அதற்கான அனுபவங்களை பெற்றிருக்கிறோம். ஆகையினாலே நவகிரக தோஷங்கள் விலகுவதற்கு உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே சிவாலயங்கள் இருந்தால் இந்த பிரதோஷ வேலை நாலரை மணி முதல் மாலை நாலரை மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக பிரதோஷ நேரத்துல நந்திக்கான அபிஷேகங்களை பார்த்து அங்கு சென்று சிவனையும் பார்வதியும் வழிபட்டு வருவது என்பது பல தோஷங்கள் நீங்கி அற்புதத்தை உங்களுக்கு தரும். அடுத்தது ஞாயிற்றுக்கிழமை ஆவணி பதினாறு செப்டம்பர் ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாதம் துவங்குவதே அற்புதமாக துவங்குகிறது. இது தட்சிணாயன புண்ணிய காலம் என்றாலே சிவனுக்கான சிறப்பு. அந்த தட்சிணாயன புண்ணிய காலத்துல ஆங்கில மாதம் துவங்கும் போது மாத சிவராத்திரி சதுர்த்தசியில துவங்குவது என்பது மேலும் ஒரு சிறப்பு. அந்த நாளிலே ஆயில்ய நட்சத்திரம். இந்த நாள் என்று சந்திரன் குருவோடு கஜகேசரி யோகத்தை அமைத்திருப்பது என்பது வாரத்தினுடைய முடிவிலே அனைவருக்கும் சிறப்பு பலன்களை உங்களுடைய மனநிலையிலே அற்புத சிந்தனைகளை தந்து வாழ்க்கைக்கான வளங்களை தரக்கூடிய அற்புத நாளாக அமைகிறது. சிவ வழிபாடு ஏற்றத்தை தரும். ஆயில்ய நட்சத்திரம் இந்த நாளிலே இரவு ஒன்பது நாற்பத்தி எட்டு வரை சித்த யோகமாக அமைந்து இந்த வாரம் அற்புத சிறப்புகளோடு அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை அன்போடு நல்க வேண்டுகிறேன். நன்றி.